Hi, welcome to my channel. This is Divya. இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி நான் egggravy தான் பண்ணேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சு கடாய் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் பட்டை, ஒரு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிரிஞ்சி இலையும் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிவிட்டு ரெண்டு துண்டு பா இஞ்சி, ரெண்டு துண்டு பூண்டு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வணங்கட்டும். நான் ரெண்டு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறமா இது நல்லா வணங்கட்டும். ஒரே ஒரு வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. எனக்கு இது போதும், அதனால் எடுத்திருக்கேன். அப்புறம் அப்புறமா ஒரு பிடி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஏன்னா எதுக்கு கருவேப்பிலை வந்து வணக்கிறப்பவே சேர்க்குறோன்னா அதோட எசன்ஸ் நல்லா கொடுக்கும். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இதை நல்லா சாட்டே பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏன் வணக்கிறப்பவே இதெல்லாம் சேர்த்துக்கிறோன்னா இதோட கலர் நல்லா வந்து இறங்கிக்கும். இல்லை நம்ம வந்து கிரேவிக்குள்ளே போடுறோன்னா அந்த அளவுக்கு கலர் தெரியாது. அதுக்காகவே நம்ம முன்னாடி சேர்த்து வணக்கிக்கிறோம். இது நல்லா வணக்கி விட்டுக்கோங்க, போதும். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா grind பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் egggravy masala கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நான் எக்கறி மசாலா சேர்த்துருக்கேன், ஆச்சியோடது. இது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பருபருன்னு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போது கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதை எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ, உங்களுக்கு கிரேவி எந்த பதத்தில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணதுக்கப்புறமா நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா முட்டையை ஒவ்வொன்றா உடச்சி நம்ம சேர்த்திக்கிறோம். அப்படியே உடச்சி சேர்த்துறதுனால சேர்த்திக்கோங்க. இல்லை முட்டை உடஞ்சிரும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்பில் சேர்த்து சேர்த்திக்கோங்க. அப்படி சேர்த்துனா உடையாது. அப்புறமா உப்பு, பெப்பர் பொடி கொஞ்சம் மேலாப்பில் தூவி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சதுக்கப்புறமா திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி முட்டையை திருப்பி போட்டு வேக வைங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சுருங்க. மொத்தமாகவே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதுங்க. உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணும் அப்படின்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் பக்கம் வேக வைங்க. இல்லைன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். கடைசியாக புதினா தழை, கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. Thanks for வாட்சிங்.